விஷயம் ரொம்ப பயமுறுத்துதோ நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை போய் நம்ம பேஸ் பண்ணிடணும் அங்கதான் குரோத் இருக்குன்னு சொல்றாங்க அங்கதான் நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்றாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப வந்து பயந்துட்டே இருக்க முடியாது நம்ம எவ்வளவு வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தது மட்டுமே பேசுற எவ்வளவு தண்ணாது அப்படி பயந்துட்டே இருந்தோம்னா புது விஷயம் எதுவும் பண்ண முடியாது இறங்கி அடிச்சிடணும்னு முடிவு பண்ணி தான் நலன் போய் ஜாயின் பண்ணது நலன் இருக்கிற ஒரே தைரியத்துல தான் இந்த படம் பண்ண நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த படம் கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒன்னே ஜெயிக்கனா இல்லாடி நம்மளை போட்டு காலி பண்ணிடுவாங்க அந்த படத்துல அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்டருக்கு ஆனா படமா ஜாலியான படம் என்டர்டைனிங் ஃபிலிம் அவர் சொன்ன மாதிரி இது ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு நம்ம எல்லாமே நம்ம ரூட்ஸ் போய் தெரியிட்டு இருக்கோம் இல்லையா அப்படி தமிழ் சினிமா ஒரு அடையாளமா இருக்கிற மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட் அந்த படம் இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம் சோ ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைனர் ஒரு பக்கம் வாத்தியாரங்க அந்த கேரக்டர் இருக்கு அந்த கேரக்டருக்குள்ள இப்ப போலான்னு முடிவு பண்ணியாச்சு உள்ள போனா அவர் ஒரு பெரிய கடல் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மண அவர் ஒரு மக்கள் அவருக்கு வச்சிருக்கிற பேர் அவ்வளவு பெரிய பேர் அவரை பத்தி பேசினாலே இருக்கிறேன் ஏன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு இந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கும் இன்னைக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போனீங்கன்னா அவரோட புகைப்படத்தை பார்க்க முடியும் ஒண்ணு அதுக்கு பொட்டு வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டு இருப்பாங்க இல்லாட்டி பெருமையா அந்த முகத்தை பாக்கணும் இருக்காக வச்சிருப்பாங்க அப்படி ஒரு பெரிய ஐகான் அவர் வெறும் சிக்ஸ்டீஸ் நைன் செவன்டி எயிட்டிஸ்ல இருந்த ஒரு நடிகர் இல்லை அவர் ஒரு எமோஷன் அவர் ஒரு தனி சகாப்த அவர் அவர் மாதிரி யாருமே சொல்ல முடியாது அவர் வாழ்க்கையில சந்திக்காத கஷ்டம் கிடையாது ஆனா அவரு மாதிரி மக்கள் நேயம் அவரு மாதிரி ஒரு தாராள குணம் அப்படி யாருமே நம்ம சொல்லிடவே முடியாது ஒரு சாதாரண ஆள் கிடையாது அவர் வந்து தமிழ் சினிமாவை மாத்திருக்காரு தமிழ்நாட்டு அரசியலை மாத்திருக்காரு எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாத்திருக்காரு அவர் ரசிகர்களுக்கு நல்லதே சொல்லு இன்னைக்கு நல்லது சொன்னா சொல்லும் சொல்லும்போது நான் நல்லதுதான் சொல்லுவேன் என் மாதிரிதான் இருக்கணும் நல்லதை மட்டுமே சொல்லி கொடுத்து தன் என்ன மாதிரியா இருக்கணும்னு பண்ணியிருக்காரு அவரோட ரசிகர்கள் தண்ணி அடிக்க மாட்டாங்க மாட்டாங்க எப்படி அவர் மாட்டாங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவர் பாடல்கள் மூலமா சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு வந்து நியாயம் தர்மம் இல்லாட்டி வந்து தன்னம்பிக்கை வேணும்னா இன்னைக்கு அவரோட பாடல்கள் தான் நமக்கு உதாரணமா இருந்துட்டு இருக்கு அவர் பாட்டை பாடினாலே வைரல் ட்ரெண்ட் தான் அப்படி ஒருத்தர் அவர் நம்ம பண்ண போறோங்கிறது ரொம்ப ரொம்ப பயமா இருந்துச்சு இன்னும் அவரோட பத்தி இன்னுமே பேசிட்டு இருக்கோம் இன்னுமே அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் அவர் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அவரே பாடிட்டு போயிட்டார் தன்னுடைய வாழ்க்கையே மக்கள் பணியா இருக்கணும் மக்களுடைய நன்மைதான் என்னுடைய வேலையினே ஒர்க் பண்ணிருக்காரு அதுக்கு முத்தாய்ப்பா தமிழ் சென் நம்மளோட சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அவரோட பேரை வச்சிருக்காங்க புரட்சி தலைவர் டாக்டர் என்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் பேரு ஒரு நாளுக்கு கிட்டத்தட்ட நானூறு ட்ரெயினிங் இருந்து கிளம்புது ஒவ்வொரு ட்ரெயின் கிளம்பும் போதும் சென்னை புரட்சி தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் ராமச்சந்திரன் அவர்களுடைய பேர்ல சென்னையில இருந்து கிளம்புற ட்ரெயின் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் தடவை அவரோட அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படி வாழ்றதுன்னா அப்படி எப்பேற்பட்ட வாழ்க்கையா இருக்கும் அவர் எப்பேற்பட்ட மனிதரா இருக்கும் அவரை நம்ம இங்க கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல சோ தொடர்ந்து அவர் படங்களையே பாக்குறது இன்ஃபேக்ட் சிலம்பம் கிளாஸ் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் தெரிஞ்சு இந்த ஷூட்டிங் டைம்ல காலையில ஒன் அவர் ஈவினிங் ஒன் அவர் ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டு முன்னாடியும் போனாடியும் கண்டினியூஸ் ஒரு ஒன் மந்த் பிராக்டிஸ் பண்ணேன் அனல அரசு மாஸ்டர் தான் கூட நின்று அவர் அவங்க அப்பா கதையெல்லாம் சொல்லி இன்ஃபேக்ட் என்ஜாய் இது வந்து எங்க ஜென்ரேஷனோட ட்ரிபியூட்டா சொல்லலாம் இது வந்து ரொம்ப பக்தியோட அந்த கேரக்டர் பண்ணியிருக்கோம்னு நான் சொல்லுவேன் எவ்வளவு சின்சியரா அந்த கேரக்டர் அப்ரோச் பண்ண முடியும் இந்த படம் பார்க்கும்போது அவருக்கும் அவருடைய ரத்தத்தின் ரத்தமான ரசிகர்களுக்கும் என்ன உறவு இருந்துச்சு அப்படின்னு நீங்க கொஞ்சம் புரிஞ்சுட்டீங்கனாலே நாங்க பெரிய சக்சஸ் நம்புவேன் இதுல அவ்வளவு என்டர்டைன்மெண்ட் இருக்கு அவ்வளவு ஜாலி இருக்கு அதை தாண்டி அந்த அற்புதமான ஒரு ரசிகனுக்கும் அவனுடைய ஒரு தலைவனுக்கும் இருக்கிற உறவு இருக்குல்ல அன்கண்டிஷனல் உறவு இல்லை நீங்க எங்களுக்கு கொடுக்குற அன்பு வந்து அன்கண்டிஷனல் அன்பு எதுவுமே எதிர்பார்க்கல நான் உன்னை பார்த்தா போதும் நான் உன்னை பத்தி பேசினா போதும்னு நீங்க இருக்கீங்களே அதுக்கு நான் எவ்வளவு கோடி எவ்வளவு கோடி கொடுக்கற முடியும் அந்த அன்புக்கு எவ்வளவு கோடி கொடுத்துட முடியும் இது வந்து ரசிகர்களுக்கு நான் பண்ற ஒரு விஷயமா உங்களோட அன்பு உங்க முகத்தை பார்த்து பார்த்து நீங்க கொடுக்குற அன்பு இருக்கு இல்லையா அந்த அன்புக்கு பரிகாரமா நான் இந்த படத்துல நடிச்சேன்னு நான் சொல்லலாம் ஏன்னா இவர் ரசிகனுக்கும் அவனுடைய தலைவனுக்கும் இருக்கிற அந்த உறவு தான் இந்த படத்துடைய கோர் எமோஷன் நான் சொல்லுவேன் லவ் யூ தம்பி லவ் யூ ஆல்வேஸ் படம் ஒரு புது அனுபவம் இந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து முக்கியமான ஜார்ஜோடையவருக்கும் சந்தோஷவருக்கும் கிரண் வரைக்கும் சொல்லுவேன் ஏன்னா இது வேற ஒரு வேர்ல்டு ஒரு பேரலல் வேர்ல்டு நலன் கிரியேட் பண்ணி இருக்கிறது ஏன்னா வந்து ஏன்னா நைன்டி ஸ்கிட்ஸ் தான் சொல்லுவாங்க டேய் நலன் யாருன்னு உங்களுக்கு தெரியாதரா அந்த படம் வருது நான் தெரியும்னு நைன்டி ஸ்கிட்ஸ் கதர்றது நான் பாக்குறேன் ஸோ மறுபடியும் நமக்கு ஒரு ஓஜி மறுபடியும் ரொம்ப கப்பா திரும்ப பார்க்க போறோம் எப்படி எம்ஜிஆர் சார் ஒரு ஓஜி அந்த மாதிரி திரும்ப ஒரு டார்க் காமெடியோட ஓஜி மறுபடியும் இதில் கொண்டு வந்திருக்கோம் ஸோ ஐம் ஸோ ஹாப்பி நலன் கூட ஒர்க் பண்றது நான் வந்து நலன் மாதிரி டைரக்டர் வந்து நான் அடிக்கடி யோசிப்பேன் தெலுங்குல பெரிய படங்கள் பண்றாங்க மலையாளத்துல வித்தியாசமான படம் பண்றாங்க தமிழுக்கு என்ன அடையாளம் இருக்கு நம்ம வித்தியாசமா என்ன பண்றோம் ஏன்னா இங்க வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தோம்னா யூஸ்வான ஃபிலிமே பண்ணிட்டு இருந்தா ப்ரொஃபஷனல் புது விஷயங்கள் பண்ண முடியாது அப்ப இந்த மாதிரி டேரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன் அவங்க தொடர்ந்து படம் பண்றது முக்கியம்னு நினைக்கிறேன் சோ அந்த வகையில நலன் மறுபடியும் இந்த படம் பண்ணது அது இந்த மாதிரி ஒரு டஃபான சப்ஜெக்ட் எடுத்துட்டு அதை இவ்வளவு ஜாலியா டெலிவர் பண்ணது சோ சோ ப்ரௌட் இந்த மாதிரி பேரியர் பிரேக் பண்ணலாம் புது விஷயங்கள் ட்ரை பண்ணவே விட மாட்டாங்க நம்மள அந்த வகையில் ஐ சோ ஹாப்பி அண்ட் இந்த படத்துல வந்து வாத்தியாராக இருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டாங்க ஆனால் அதுக்கான மேக்கப் போடும்போது அவ்வளோ பயமா இருக்கும் பயந்து பயந்தே நடிச்சிருக்கேன் பூர்ணிமா தேங்க்யூ ஐ திங்க் ஒவ்வொரு காஸ்டியூமும் ஒரு பத்து பதினஞ்சு தடவை கரெக்ட் பண்ணியிருப்போம் பொறுமையாக ஒவ்வொன்றும் பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க அது மாதிரி செரீனா ஆகட்டும் இதோட மேக்கப் மேன் முருகன் ஆகட்டும் அந்த அந்த மீசை வரைகிறதுல இருந்து அந்த அந்த உருவம் போ வேஷம் போட்டு வந்து அவராக நிற்கும் போது அவர் எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிச்சோம்னா நமக்கு தலையெல்லாம் சுத்திரும் அவர் அவரை பத்தி கேள்விப்பட்ட கதைகள் அவ்வளோ கதைகள் வந்துட்டே இருக்கு இன்னும் நல்லா நல்லதா சொல்லிட்டு இருந்தா ஒருத்தர் பத்தி விசாரிச்சோம்னா ஒரு பத்து கதை சொல்லுவாங்க சார் அவரை பத்தி மட்டும் விசாரிச்சா எங்க போனாலும் கதைகளா வந்துட்டு இருக்கு அவர் மக்களுக்கு போய் செஞ்ச விஷயங்கள் மக்களை போய் தொட்ட விஷயங்கள் ஒண்ணு ரெண்டு சொல்ல முடியாது அவ்வளவு இருக்கு உருது தான் சொல்றேன் அவருடைய கான்வாய் போயிட்டே இருக்குமா ராதாகிருஷ்ணன் ரோட்ல அப்ப வந்து கால் இல்லாத ஒருத்தர் அங்க வந்து டெய்லி நின்னு காலில் பாப்பாராம் கார் போகும்போது எப்ப டெய்லி காலில் வந்து நிக்கிறேன் எதுக்கு பாங்க நிக்கிறான்னு கேட்டதுக்கு அவருன்னு உனக்கு பாக்கவா போறாரு வண்டி வேகமா போகுதுன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாராம் கோயிலுக்கு நம்ம போறோம் சாமி நம்மள பாக்கணும் நான் போறோம் நாம தானே சாமியை பார்க்க போறோம் நான் தான் அவரை பார்க்க வந்தேன்னு சொன்னாராம் இப்படியே போயிட்டு இருந்த கார் ஒரு நாள் நின்று அவரே இறங்கி வந்திருக்காரு கையில எவ்வளவு பழந்ததுன்னு தெரியாது எடுத்து கொடுத்திருக்காரு கடை வச்சு பொழைச்சிக்க பீடி சிகரெட் பிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காராம் சோ இப்படி அவரு கிட்ட அவர் பார்த்தா இன்சிடன்ஸ் வந்துட்டே இருக்கு சோ அவரோட கோடான கூட ரசிகர்கள் எல்லாரும் இருக்காங்க அவங்க எல்லாரையும் நிச்சயமா நாங்க திருப்தி படுத்துவோம்னு நம்புறேன் எங்க இருக்காரு நான் பயந்து மையிலேயே தான் நடிச்சிருக்கேன் சொல்லுவேன் அவர்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் சார் சார்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் ராஜகிரண் சார் கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் வெளியே வருதுங்கிறது சத்யராஜ் மாமா அம்மாவே ஒரு மொட்டப்பாசுதான் நடிச்சிருக்கிறது ஒரு ஸ்பெஷல் எலிமெண்ட்ன்னு சொல்லலாம் இந்த படத்துல ராஜகிரண் சார் வந்து ஒரு கம்ப்ளீட் டிவோட்டட் எம்ஜிஆர் அவர்களுடைய பேனா நடிச்சிருக்காரு சாத்தாவா நடிச்சிருக்காரு படத்துல ஆனந்தராஜ் சார் ஒரு பயங்கர ஸ்பெஷல் பிந்தாஸ் கேரக்டர் அவரு சுந்தர் சார் எல்லாருக்கும் சில்பா ஐ திங்க் வெரி பிரேவ் ஆஃப் யூ டு டூ திஸ் கேரக்டர் நான் சொல்வேன் ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து கண்ணம்மா ஒன்னு சாங்ல எல்லாரும் பார்த்து எல்லாம் கிடங்கிருக்காங்க பசங்க மறுபடியும் இந்த படத்துல வேற ஒரு கேரக்டர் அவங்க பண்ணியிருக்காங்க ஸோ திஸ் பி அ வெரி ஸ்பெஷல் ஃபிலிம் ஜார்ஜ் ஆட் ஒர்க் எக்ஸலண்டா இருக்கு சனாவோட ஸ்கோர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா நான் பார்த்துட்டே இருக்கேன் டெஃபினட்டா வந்து ஒரு எபிக் சூப்பர் சனா சொன்ன மாதிரி நமக்கு சூப்பர் ஹீரோவா வந்து சினிமாவில் வந்தது எம்ஜிஆர் அவர்கள் அவர் நம்மளுடைய நம்மளுடைய உடல் பொருள் ஆவில கலந்தவராக இருக்காங்க நமக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஐகான்ஸ் எல்லாருமே ஸோ அவர் நம்ம சூப்பர் ஹீரோ எடுத்தா நானும் இந்த படத்தை ஒரு சூப்பர் ஹீரோ படம் ஃபில்மாவே பாக்குறேன்னு சொல்லலாம் ஆனா நம்ம ஊர் மசாலா நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு படமா அது வந்திருக்கு எல்லாருக்குடையும் மர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் இது ரொம்ப வருத்திக்கிட்டு நிறைய எஃபர்ட் போட்டு பண்ண படம் ஸோ நிச்சய படம் வெற்றி அடையணும் ஞானத்திற்கு வந்து மிரக்கல் தான் இந்த படம் வந்து இப்போ வந்து இறங்கி இருக்கிறது அது புரிச்சத்தலைவரோட ஆசீர்வாதத்தோட இந்த படம் நல்லபடியா வந்து ரிலீஸ் ஆகணும் உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய அன்பு பெரிய நன்றி இங்க வந்து இந்த கலந்துக்கட்டு வாழ்த்ததுக்கு பத்திரிக்கை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு முக்கியமா எல்லாரும் நீங்களாம் நிறைய பேர் எம்ஜிஆர் அவர்களையும் பார்த்திருக்கீங்க அவளை பத்தி தெரிஞ்சிருக்கும் சோ உங்களுடைய அன்பு எப்பவுமே எங்களுக்கு தேவை உங்களுடைய அன்பு எப்பவுமே என்ன கைட் பண்ணி இருக்கீங்க எப்பவுமே சரியான படங்கள் பண்ணும்போது பாராட்டியிருக்கீங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை நீங்க சப்போர்ட் பண்ணணும் இந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த மாதிரியான அட்டம் பண்ணும் போது நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் இந்த மாதிரி படங்கள் அப்படிங்கிற வந்துகிட்டே இருக்கும் रोम नन्ी थ्याङ्क यु थ्याङ्क यु थ्याङ्क यु लभ यु गेस लभ यु लभ यु लभ यु